நண்பர்களே, நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், புண்ணிய காரியங்களை செய்தவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் மற்றும் பாவம் நிறைந்த இழிவான கொடூரமான மக்கள் நரகத்திற்கு செல்வார்கள். ஆனால் அது தவறு. இதன் உண்மையான பொருளை இந்த கதையின் மூலம் நாம் அறியலாம். சொர்க்கம் செல்ல உண்மையிலேயே தகுதியானவர் யார் என்பதை இந்த கதை உங்களுக்கு சொல்லும். பாவ புண்ணிய காரியங்களை நாம் செய்வதனால் ஏற்படும் விளைவுதான் என்ன? நம்முடைய எல்லா துன்பங்களும் எப்பொழுது முடிவடையும்? இதை நாம் இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பூமியில் ஒரு காலத்தில் 4 பேர் ஒரே நேரத்தில் இருந்தனர். எல்லா மக்களும் வித்தியாசமானவர்கள், வெவ்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள். ஆனால் 4 பேரும் ஒரே மாநிலத்தில் வசிப்பவர்களாக இருந்தார்கள். அவர்கள் 4 பேரும் ஒரே நேரத்தில் இறந்தனர். இறந்து போன அந்த நால்வரையும் ஒரே நேரத்தில் அழைத்துச் செல்ல யமனின் தூதர் வந்தனர். முதலில் அந்த மாநிலத்தின் மன்னர், இரண்டாவது நபர் ஒரு தொழிலதிபர், மூன்றாவது நபர் ஒரு பிராமணர், நான்காவது நபர் நாள் முழுவதும் வேலை செய்யும் ஒரு ஏழை தொழிலாளி. அவர் தனது குடும்பத்தை காப்பாற்ற கடினமாக உழைத்தவர். இந்த நால்வரும் ஒரே நேரத்தில் இறந்ததால் இந்த நால்வரின் ஆத்மாக்களையும் கூப்பிட்டு கொண்டு யம தூதர்கள் யமலோகம் சென்றனர். யம தூதர்கள் அந்த 4 ஆன்மாக்களையும் யமதர்மராஜாவிடம் அழைத்துச் சென்றனர். நீங்கள் யமதர்மராஜாவை அடைந்தவுடன் அவர் முன் சென்று நில்லுங்கள் என்று யம தூதர்கள் ஆத்மாவிடம் ஏற்கனவே கூறியிருந்தார். அதனால் அந்த நால்வரும் அங்கு வரிசையாக நின்றிருந்தனர். அப்படி நின்று கொண்டிருக்கும் பொழுது யார் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று அவர்கள் 4 பேரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ராஜா சொல்கின்றார், நீங்களே சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியான ஆள் என்று யமதர்மராஜா என்னைத்தான் சொல்வார் என்று கூறினார். தர்மராஜா நிச்சயமாக என்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவார். ஏனென்றால் நான் உலக புகழ் பெற்ற ராஜா. நான் எனது பல நற்செயல்களால் பூமியை ஆசிர்வதித்துள்ளேன். சுற்றியுள்ள எனது மக்களிடையே எனக்கென ஒரு நல்ல பெயர் பெற்றிருந்தேன். மக்கள் என் நல்ல செயல்களை பற்றி இன்றும் பேசிக் கொண்டிருப்பார்கள். யாரையும் வெறும் கையுடன் அனுப்பியதில்லை. யார் வந்தாலும் நான் அவர்களுக்கு நிறைய கொடுத்திருக்கின்றேன். மேலும் அவர் கூறுகின்றார், கொள்ளையடித்த நன்கொடைகளில் இருந்து நிறைய மக்களுக்கு சாப்பிட உணவும் வாழ தங்கும் இடமும் அமைத்து கொடுத்துள்ளேன். ஆகையால் தர்மராஜா என் செயல்களை பார்த்து, என் நண்பனே, நீ நிச்சயமாக சொர்க்கத்திற்கு தான் செல்வாய் என்று கூறுவார். ராஜாவின் வார்த்தைகளை கேட்டதும் பணக்கார தொழிலதிபர் கூறினார், சகோதரா, பூமியில் வாழும் பொழுது நான் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் நிறைய பணமும் சம்பாதித்தேன். அந்த பணத்தில் நான் மில்லியன் கணக்கான மக்களுக்கு உதவி செய்தேன். நான் என் வருமானத்தில் 11இல் ஒரு பங்கை மக்களுக்கு கொடுத்து உதவி இருக்கின்றேன். ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் உதவுவதில் எப்பொழுதும் பங்கேற்பேன். இது எல்லாமே நான் நல்ல செயல் நிறைய செய்துள்ளேன் என்பதை யமதர்மராஜாவிற்கு உணர்த்தும். தர்மராஜ் என்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவார் என்று கூறினார். இதை கேட்ட அங்கிருந்த பண்டிதர், சகோதரா, நீ முட்டாள்தனமாக பேசுகின்றாய். சொர்க்கத்திற்கு செல்வது எளிதான காரியமல்ல. முடிந்தால் நீ வைத்திருக்கின்ற பணத்தை கொண்டு நன்கொடை கொடுத்து சொர்க்கத்திற்கு செல் என்று கூறினார்.
மேலும் பண்டிதர், நான் கடவுளிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டதால் என்னால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஏனென்றால் நான் வாழ்நாள் முழுவதும் பூஜை செய்து வாழ்ந்து வந்தவன். அந்த கடவுளுக்காக என்னை முழுமையாக அர்ப்பணித்தவன். என்னுடைய நற்செயல்கள் வழிபாட்டில் செலவிடப்பட்டுள்ளன. ஆதலால் யமதர்மராஜா என்னைத்தான் சொர்க்கத்திற்கு அனுப்புவார். ஏனென்றால் யமதர்மராஜா அவர்கள் எனக்காகத்தான் சொர்க்கத்தையே படைத்துள்ளார். நான் தான் சொர்க்கத்தின் வாசலையே திறப்பேன் என்று கூறினார். இவர்கள் மூவரும் இவ்வாறு சொல்லி முடித்த பிறகு மூவரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற நான்காவது நபரை பார்க்கின்றனர். அவர்கள் மூவர் மனதிற்குள்ளும் இவன் என்ன சொல்ல போகின்றான் என்று யோசிக்கின்றனர். அப்பொழுது அந்த ஏழை, நான் என் வாழ்நாள் முழுவதையும் கூலி வேலை செய்வதற்காகவே பயன்படுத்தினேன். அன்றாட ஊதியத்திற்காக அரும்பாடுபட்டேன். நான் என் நேரம் முழுவதையும் மற்றவர்களின் கட்டுப்பாட்டிலேயே செலவழித்தேன் என்று கூறினார். அப்பொழுது யமதர்மராஜா மற்றும் சித்திரகுப்தன் அந்த அவையில் ஆஜராகின்றனர். சித்திரகுப்தன் கையில் ஒரு தடியான புத்தகம் இருந்தது. அனைத்து உயிர்களின் செயல்களின் பதிவு அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. யமதர்மராஜா மன்னரை அழைத்து கேட்டார், சொல்லுங்கள், நீங்கள் இந்த பூமியில் ரொம்ப பிரபலம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மன்னராக இருந்தீர்கள். உங்களை பற்றி கூறுங்கள் என்று கூறினார். நான் நிறைய நல்ல செயல்களை செய்திருக்கின்றேன். என்னால் எத்தனை பேர் இன்பப்பட்டு இருக்கின்றார்கள், நான் எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கின்றேன் என்பதை நீங்கள் இந்த புத்தகத்தை பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் ஒரு பெரிய ராஜ்யத்தின் உரிமையாளர். என் ராஜ்யம் பெரியது. என் ராஜ்யத்தில் மக்கள் வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். மிக குறைவான ஏழைகளே இருந்தனர். எனது மக்களின் வாழ்க்கை எனது நிழலில் இருந்தது. மக்களுக்கு எந்த ஒரு பற்றாக்குறை வருவதற்கும் நான் அனுமதிப்பதில்லை. எனது ஆட்சியில் பசித்த அனைவருக்கும் நல்ல உணவு வழங்கப்பட்டது. மக்கள் இரவும் பகலும் எனது ஆட்சியில் மகிழ்ச்சியாக இருந்தனர். இவை அனைத்தும் என் வாழ்க்கையில் நான் செய்த நல்ல காரியங்களாக நான் நினைக்கின்றேன் என்று கூறினார். யமதர்மராஜா இதை கேட்டவுடன், சித்திரகுப்தா, புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கின்றது என்று கேட்டார். யமதர்மராஜா சொன்னவுடன் சித்திரகுப்தர் தனது புத்தகத்தை எடுத்து ராஜா கிட்ட கொடுத்தார். அதை எடுத்து யமதர்மராஜா பார்க்க ஆரம்பித்தார். பின்னர் அவர் ராஜாவிடம், ஆமாம், நீங்கள் உங்கள் மக்களுக்கு கொடுத்தது முற்றிலும் உண்மை. அது எனக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய தவறையும் செய்துள்ளீர்கள். உங்கள் மாநில வரம்பை அதிகரிக்க நடந்த அனைத்து போர்களிலும் ஆயிரக்கணக்கான மற்றும் மில்லியன் கணக்கான வீரர்கள் அனைவரும் உங்களால் தங்கள் உயிரை இழந்துவிட்டனர். நீங்கள் அவர்களின் குடும்பத்தையும் குழந்தையையும் அனாதையாக மாற்றிவிட்டீர்கள். அந்த நாட்டு பெண்கள் விதவையாக மாறிவிட்டனர். இவ்வாறு ஆயிரக்கணக்கான வீரர்களின் குடும்பமே வேதனைப்படும்படி போர்களை நடத்தி உங்கள் ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்கு பதிலாக உங்கள் அண்டை நாடுகளுடன் நட்பு கொள்வதன் மூலம் உங்கள் வணிகம் வளர்ந்து இருக்கும். உங்கள் ராஜ்யம் இன்னும் செழிப்பாகவும் வளமாகவும் இருந்திருக்கும். நீங்களும் சொர்க்கத்திற்கு சென்றிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியற்றவர் என்று கூறினார். இதை கேட்டதும் மன்னர் அமைதியாக பின்வாங்கினார். அதன் பிறகு யமதர்மராஜா தொழிலதிபரிடம் கேட்டார், பூமியில் நீங்கள் என்ன நல்ல செயல்களை செய்தீர்கள்? பின்னர் தொழிலதிபர் கூறுகின்றார், ஐயா கடவுளே, நான் பூமியில் சம்பாதிக்கும் செல்வத்தில் 11இல் ஒரு பங்கை லட்சக்கணக்கான மக்களுக்கு நல்ல உணவு வழங்கி நன்கொடையாக அளித்தேன். நிறைய கஷ்டப்படுபவர்களுக்கு பொருள் உதவி வழங்கியிருக்கின்றேன்.
நகரங்களில் பல கோவில்களை கட்டியுள்ளேன். எல்லா இடங்களிலும் தர்ம சாலைகளை கட்டியிருக்கின்றேன். நான் புனித யாத்திரை தலங்களில் விருந்து ஏற்பாடு செய்துள்ளேன். இதுதான் நான் பூமியில் செய்த நல்ல காரியங்கள் என்றார் தொழிலதிபர். இதற்கு பிறகு யமதர்மராஜா புத்தகத்தை திறந்தார். அதில் அவரது வாழ்க்கையின் அனைத்து நல்ல மற்றும் கெட்ட செயல்கள் எழுதப்பட்டிருந்தது. பின்னர் யமதர்மராஜா, நீங்கள் சொல்வது உண்மைதான். இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் நீங்கள் தான் படைத்திருக்கின்றீர்கள். நீ நிறைய தர்மம் செய்திருக்கின்றாய். ஆனால் உன் பாவத்தை கழிக்க தொண்டு என்ற பெயரில் நிறைய தவறையும் செய்திருக்கின்றாய். நீ நிறைய பொய்கள் சொல்லிவிட்டாய். பொருட்களில் கலப்படம் செய்து விற்பனை செய்திருக்கின்றாய். பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்திருக்கின்றாய். உன் செயலால் எத்தனையோ பேர் உன்னை அறியாமலே பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்களுக்கு நல்லது மட்டும் செய்பவரின் கர்மா பூஜ்ஜியமாகின்றது. ஆனால் நீ நிறைய கெடுதல் செய்திருக்கின்றாய். எனவே சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல நல்ல செயல்கள் மட்டும் போதாது, கெடுதல் செய்யாமலும் இருந்திருக்க வேண்டும். யமதர்மராஜாவின் பேச்சை கேட்ட பிறகு அந்த தொழிலதிபரும் மிகவும் சோகமாகி திரும்பிச் சென்றார். அதன் பிறகு பண்டிதர் முன்னோக்கி வந்தார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த நல்லவற்றை நீங்களே சொல்லுங்கள் என்று யமதர்மராஜா கூறினார். பண்டிதர் கூறுகின்றார், கடவுளே, என் நல்லொழுக்கம் என்னவென்றால் நான் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அறிவை கொடுத்துள்ளேன். யாக சடங்குகள் செய்திருக்கின்றேன். ஆயிரக்கணக்கான வீடுகளில் வழிபாடு செய்திருக்கின்றேன். நான் இரவில் ஆயிரக்கணக்கான முறை கடவுளுக்கு பிரார்த்தனை செய்திருக்கின்றேன். பெண் குழந்தைகளின் திருமணத்திற்காக லட்சக்கணக்கான பிண்டங்கள் செய்திருக்கின்றேன். எண்ணற்ற மக்களுக்கு நான் நிறைய நல்லது செய்திருக்கின்றேன் என்று கூறினார். அதன் பிறகு யமதர்மராஜா புத்தகத்தை பார்த்து, ஐயா, நீங்கள் சொன்னது உண்மைதான். நீங்கள் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அறிவை கொடுத்துள்ளீர்கள். ஆனால் ஒருபொழுதும் உங்கள் அறிவை நீங்கள் பயன்படுத்தியது இல்லை. நூற்றுக்கணக்கான யாக பூஜை சடங்குகளை செய்துள்ளீர்கள். ஆனால் நீங்கள் செய்த எந்த செயலும் தன்னலமின்றி செய்யப்பட்டது இல்லை. எப்பொழுதும் பணத்திற்காக பேராசைப்பட்டவராகவே இருந்துள்ளீர்கள் என்று கூறினார். பின்னர் பிராமணரிடம் யமதர்மராஜா, நீங்களும் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியற்றவர் என்று கூறினார். இப்பொழுது பிராமணரும் சோகமாக பின்வாங்கினார். இப்பொழுது மிஞ்சி இருப்பது தொழிலாளி மட்டுமே. அந்த தொழிலாளி கூறுகின்றார், இவர்கள் அனைவரும் இவ்வளவு சிறப்பாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. எனக்கு சொர்க்கத்திற்கு செல்வதற்கு உரிமை இருக்காது என்று தான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நான் அவ்வளவு நல்ல காரியங்களை செய்தது கிடையாது. நான் எப்படி சொர்க்கத்திற்கு செல்ல முடியும்? நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. ஏனென்றால் நான் பூஜை செய்ததும் கிடையாது, தானம் செய்ததும் கிடையாது. நான் எப்படி அவ்வளவு நல்ல செயல்களை செய்திருக்க முடியும்? நான் என் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்தேன். என் குடும்பத்தை ஆதரித்தேன். என் குடும்பத்தை பற்றி மட்டுமே என் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருந்தேன். பூமியில் ஒரு ஏழை வீட்டில் வாழ்ந்து வந்தேன். நான் என் குடும்பத்தை ஆதரிப்பதே எனக்கு பெரிய பாரமாக இருந்தது. இதில் நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும்? கடவுளே, நான் சொர்க்கத்திற்கு போக மாட்டேன் என்று எனக்கு தெரியும். நான் பூமியில் கூட கஷ்டம் என்னும் நரகத்தில் தான் தவித்திருக்கின்றேன். இனியும் நான் நரகத்தில் தவிப்பேன். ஆண்டவரே, இங்கே எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் இருக்கின்றது. நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை அல்ல. நான் ஒரு முறையாவது சொர்க்கத்திற்கு சென்று சொர்க்கத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஒருமுறை அங்கு சென்று நான் கண்களை சிமிட்டு பார்க்க விரும்புகின்றேன். இதைவிட எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். ஏனென்றால் நான் எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யவில்லை.
என்னை சிறிது நேரம் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் அங்குள்ள மக்களுக்கு சிறிது நேரம் சேவை செய்துவிட்டு நீங்கள் கொடுக்கும் தண்டனையை ஏற்கின்றேன். தொழிலாளியின் வார்த்தைகளை கேட்டதும் யமதர்மராஜா புத்தகத்தை பார்த்தார். மனிதனே, நன்றாக யோசித்து பாரு. உனக்கு எப்பொழுதாவது மற்றவர்களுக்கு நல்லது செய்த ஞாபகம் இருக்கின்றதா என்று கேட்டார். தொழிலாளி தன் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்த நாட்களை நினைவுபடுத்தி பார்த்த பொழுது ஒரு காலத்தில் அவர் மிகவும் பசியாக இருந்ததாக தெரிகின்றது. அவர் ரொட்டி சாப்பிட உட்கார்ந்திருந்தார். மிகவும் பலவீனமான ஒரு நோய்வாய்ப்பட்ட நாய் நடந்து அவர் அருகே வந்து கொண்டிருந்தது. சரியாக நடக்கக்கூட முடியாத நாயாக இருந்தது. அந்த நாய் அந்த தொழிலாளியின் முன்பு உட்கார்ந்தது. அப்பொழுது அந்த நாய்க்கு மிகவும் பசிப்பது போல் என் உள்ளுணர்வு சொன்னது. பேச முடியாத, நடக்க முடியாத, நோய்வாய்ப்பட்டு இருக்கும் அந்த விலங்கை விட்டுவிட்டு நான் எப்படி சாப்பிட முடியும்? அதனால் நான் எனக்காக வைத்திருந்த அந்த ரொட்டியை நான் சாப்பிடாமல் அதற்கு உணவாக அளித்தேன். அந்த நாள் முழுவதும் நான் வெறும் வயிற்றில் வேலை செய்தேன். பின்பு தினமும் என்னால் முடிந்த உணவை அந்த நாய்க்கு உணவாக அளித்தேன். இதை கேட்ட யமதர்மராஜா சத்தமாக சிரித்தார். மிக மரியாதையுடன் அவரது கைகளை பிடித்துக்கொண்டு, உண்மையில் நீங்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியானவர். பிற உயிர்களிடம் கருணை காட்டுவது என்பதுதான் மிகப்பெரிய நற்செயல். ஒரு மனிதன் சுயநலம் எதுவும் இல்லாமல் பிறருக்கு உதவுவதே மிகப்பெரிய நல்ல பண்பு. தன்னலமற்ற சேவை எவன் செய்கின்றானோ அவனே சிறந்தவன். சுயநலமற்ற ஒரு சின்ன சேவை உங்களது நூற்றுக்கணக்கான பாவங்களை அளிக்கின்றது. நண்பர்களே, சொர்க்கத்திற்கு செல்பவர்கள் சுயநலமின்றி பிற உயிர்களுக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். சுயநலம் எதுவும் இல்லாமல் பிற உயிர்களிடத்தில் அன்பினை செலுத்துவார்கள். அவர்களே சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியானவர்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.